வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரகரிசியில் ஒரு சூப்பரான கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். வரகரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவிக்கோங்க. கழுவி கழுவி அதில் உள்ள அழுக்கு எல்லாமே கலங்கலாக வரும். தண்ணி இந்த அளவுக்கு கிளியராக வர அளவுக்கு நல்லா கழுவி நல்லா ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரமாவது ஊற வைங்க. டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு வரகரிசி வந்து நல்லா ஊறி அளவு வந்து நிறையா வரும். இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. அதில் தண்ணியை இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து ஓரளவுக்கு இருத்துட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியோடையே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். எவ்வளோ தூரம் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உளுந்து எல்லாமே கொஞ்சம் லைட்டாக பொரிய ஆரம்பிக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மூணையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாவு அரைக்கும் போது உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கேரட் வந்து நல்லா பொடியாக உள்ளதில் வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வரகு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த மிக்சியை அலசிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்படியே பந்து மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். அடுப்பு வந்து மீடியத்திலே வச்சுக்கணும். மீடியத்திலே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறணும். அதில் உள்ள தண்ணி சத்து எல்லாமே நல்லா வற்றி அப்படியே அந்த பேனில் வந்து ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உருண்டு வந்துருச்சுன்னு. இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி நல்லா கிளறி விட்டிங்கன்னா மாவு வந்து ஒரு நல்லா ஒரு அரைப்பதமாக வெந்துடும். அதே சமயம் கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா கையில் வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது வந்து ஆறட்டும். ஒரு துணி போட்டு மூடிடலாம். மூடி வச்சுட்டு ஆறட்டும். வேறு பவுலுக்கு வந்து மாற்றிட்டு துணியை போட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே விட்டுட்டா மேலே உள்ளது வந்து அப்படியே காஞ்சு போயிடும். அதனால் துணி வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வந்து கிளறி வச்சிருந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் பிடிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது. நான் வந்து துணி போட்டிருக்கேன். நீங்கள் வாழையில யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இடியாப்ப தட்டில் தான் வச்சுருக்கேன். இடியாப்ப தட்டில் வந்து அடியில் குட்டி குட்டியாக ஓட்டை இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதோட வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கொல கொலன்னு வந்துடும் இந்த கொழுக்கட்டை தண்ணி பட்டு. அதனால் அடியில் வந்து துணி போட்டுக்கோங்க. துணியோ இல்லை இலையோ போட்டுக்கலாம். இது எக்ஸ்ட்ரா துணி இருக்கிறதுனால நான் வந்து அந்த தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மூடி வச்சிடுறேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு கொலக்கட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ சூடோடு எடுத்தோம்னா கையில் ஒட்டும், கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வெளியில் எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஆறுனதும் தட்டில் எடுத்து வச்சுட்டே நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். வரகரிசி கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். சுகர் லெவல் வந்து அதிகமாக ஏற்றாது. ரெகுலராக நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்ட்ரோல்லே இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.